இன்றைக்கி நம்முடைய சனாதன தர்மத்தில் 1000 தெய்வங்கள். மற்றவெல்லாம் கேள்வி பண்ணுவாங்க, உங்கள் மதத்தில் எத்தனை சாமிடா அப்படிம்பாங்க, கேள்வி பண்ணுவாங்க. 1000 தெய்வங்கள் இங்கே இருக்குது, ஆயிரங்கள் ஆயிரம் சாதி கூட இங்கே உண்டுன்னு சொல்லுவார். ஆனால் இங்கே வந்து தர்மந்தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை சனாதன தர்மத்தில். இதில் நம்ம அந்த 1000 தெய்வங்கள் இங்கே இருந்தாலும் இந்த குலதெய்வங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வம் தான் ஒருத்தருடைய குடும்பத்துக்கு முன்னோடியான தெய்வம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த குலத்தை வாழ வைத்த தெய்வம் குலதெய்வம். அப்போ அந்த குலதெய்வம் இன்றைக்கி வந்து காலப்போக்கில் எல்லாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு போயிடுது. அதனால் அந்த குலதெய்வத்தை தெரியாதனால தான் சில குடும்பங்கள் இன்றைக்கி நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறான். அதனால் குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பக்கும் அந்த காலத்தில் குருன்னு ஒருத்தர் இருந்தார், அந்த குருவும் முக்கியம். இந்த குலதெய்வத்தையும் மறந்தாச்சு, குருவையும் மறந்தாச்சு. அதனால தான் இன்றைக்கி எல்லாரும் கஷ்டங்கள். இதை பற்றி நம்ம தனி வீடியோவை பார்ப்போம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ. இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய பாருங்க.